உன்னை குழப்பின அந்த பொம்பளைங்க சீரியல் பார்த்து பார்த்து மூளை குழம்பி போச்சு. அப்புறம் என்ன சொன்னேன்?
சைலண்டா இருக்காளே.
ஆமாம்ல, உக்காந்தானே.
ம்.
சரி, ஓகே, அது மட்டும் போடலாமா?
ம்.
ம். சைலண்டாக இருக்காளே. ஆ ஆ.
ஓகே, பிளேபேக்.
அது ஆன்.
நடிகை Vanitha அவங்களும் ராபர்ட் மாஸ்டர் அவர்களும் 10 வருஷத்துக்கு பிறகு இப்போ மீண்டும் இணைஞ்சிருக்கிற ஒரு வீடியோ தான் சமூக வலைதளத்துல வெளியாகி வைரல் ஆயிட்டு வந்துட்டு இருக்கு. 2013ஆம் ஆண்டு இவங்க ரெண்டு பேரும் இணைஞ்சு ஒரு படத்துல நடிச்சது மட்டும் இல்லாம அதுல காதல் ஏற்பட்டு திருமணம் செய்ய இருந்த நிலையில இவங்களுக்குள்ள ஏற்பட்ட சில பிரச்சனைகள்னால 2017ஆம் ஆண்டு ரெண்டு பேருமே பிரிஞ்சுட்டாங்க. கடந்த சில மாதங்களுக்கு முன்னாடி கூட இவங்க ரெண்டு பேருடைய புகைப்படமானது வெளியாகி எல்லார் மத்தியிலையும் பேசும் பொருளானது. இப்போ Vanitha அவர்கள் வந்துட்டு இவங்க ரெண்டு பேரும் படத்துல ஒர்க் பண்ற மாதிரி ஒரு வீடியோவை வெளியிட்டிருக்காங்க. இந்த வீடியோவை வச்சு பார்க்கும்போது இவங்க ரெண்டு பேரும் ஒன்னா சேர்ந்து ஏதோ ஒரு படத்துல நடிக்கிற மாதிரி தெரியுது. அந்த படத்துடைய டப்பிங் காட்சிகளுக்காக எடுக்கப்பட்ட வீடியோவை தான் இப்போ எல்லார் மத்தியிலையும் ஷேர் பண்ணியிருக்காங்க. 10 வருஷத்துக்கு பிறகு இவங்க ரெண்டு பேரும் மீண்டும் இணைஞ்சிருக்கிற இந்த வீடியோ தான் சமூக வலைதளத்துல வைரல் ஆயிட்டு வந்துட்டு இருக்கு. இதை பத்தின உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கிற கமெண்ட் பாக்ஸ்ல போஸ்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற செய்திகளை தெரிஞ்சுக்க நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.